ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேட்டூர் டேம் சீரீஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆல்ரெடி நம்ம ஒரு பத்து சீரீஸ் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. இப்போ நம்ம வந்து பதினோராவது சீரீஸாக வச்சுக்கலாம். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா பதினாறு கண் பாலம் மேட்டூர் டேமில். தண்ணி பாருங்களேன், நல்லா பச்சை பசேர்னு ஆயிடுச்சு. தண்ணி மேலே வர நிறையா பாசிகள்லாம் படர ஆரம்பிச்சிருச்சு. இதனால் வந்து அந்த பிளேஸ்லாம் துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நீர்வளத்துறை வந்து மருந்தடிச்சிட்ருக்காங்க. இது வந்து ஏதோ நுண்ணுயிரிகளாம். இந்த நுண்ணுயிரியை வந்து அந்த பாசி மேலே அடிக்கும் போது இந்த நுண்ணுயிரிகள் வந்து பல மடங்காக பெருக்கம் அடைஞ்சு அந்த பாசிகள்லாம் வந்து சாப்பிட்ரும், அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த பாசிகள் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம விவசாயிகள் வந்து காவிரி கரையோரம் வந்து தண்ணி இல்லாத சமயத்தில் வந்து நிறையா பயிர் பண்ணியிருப்பாங்க. கம்பு, சோளம், நெல் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் தண்ணி வரும்போது நமக்கு நிறையா தண்ணி வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் மூழ்கி இருக்கும். தண்ணி அடிச்சிட்டு வந்ததில் அது எல்லாமே வந்து இப்படி வந்ததுனால அது ஒரு நொதிக்கலனாக மாறி இப்படி ஆயிடுச்சு. அதனால் வந்து தண்ணியெலாம் ஃபுல்லாக பாசி படர்ந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்றதுனால வந்து நம்ம நீர்வளத்துறை சார்பாக இப்போ வந்து இந்த மருந்து அடிச்சிருக்காங்க. இந்த மருந்து அடித்ததுனால இந்த பாசிகள்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி க்ரீன் கலராக செம்மையாக இருக்குது பார்க்க. ஆனால் வந்து அது தண்ணி கெடுத்துரும், அதே மாதிரி ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, மேட்டூர் டேம்லேருந்து குடிநீருக்காகலாம் தண்ணி வருது இல்லையா, அதனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணி தானே ஆகணும். ஸோ நம்ம நீர்வளத்துறை சார்பாக மருந்தடிச்சிட்ருக்காங்க ரெண்டு நாளாக. பாருங்கள் எப்படி இருக்குது தண்ணி, க்ளீனாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த பயிர்கள்லாம் அடிச்சிட்டு வந்ததுலேருந்து இப்படி ஆயிருக்கும் போல். அப்படி தான் நமக்கு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இது தண்ணி நல்லா சில டைம் க்ளோஸ்அப்பில் காட்டும்போது பாருங்கள், நல்லா பெரிய பெரிய மீனாக சுற்றிட்டு இருக்கு. செம்மையாக இருக்குல்ல? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள்.